கச்சபேஸ்வரர் கோவிலில் கார்த்திகை மாத இரண்டாவது கடை ஞாயிறு விழா வெகுவிமரிசையாக நடைபெற்றது. கோவில் நகரமான காஞ்சிபுரத்தில் புகழ்பெற்ற கச்சபேஸ்வரர் திருக்கோவிலானது தலைவலி, காது, மூக்கு, தொண்டை வலி உள்ளிட்ட பிரச்சனைகள் தீர்க்கும் ஓர் புண்ணிய ஸ்தலமாக விளங்குகிறது. இத்திருத்தலத்தில் கார்த்திகை மாதங்களில் வரக்கூடிய 5 ஞாயிற்றுக்கிழமைகளில் நடைபெறும் கடை ஞாயிறு விழாவில் பக்தர்கள் மண்டை விளக்கு எனும் பச்சரிசி மாவு, வெல்லம் ஆகியவற்றினால் அகல் விளக்கு ஏற்றி அதனை மண் சட்டியில் வைத்து தலையில் ஏந்தி சாமி தரிசனம் மேற்கொண்டு கோவில் பிரகாரங்களில் வலம் வந்து வழிபட்டால் அப்பிரச்சனைகள் தீரும் என்பது ஐதீகம். இந்த கடை ஞாயிறு என்று சொல்லப்படக்கூடிய விழாவில் ஏராளமான பக்தர்கள் திருக்கோவிலுக்கு வந்திருந்து இவ்வகையில் தங்களது நேர்த்திக் கடனை செலுத்துவது வழக்கம். இந்நிலையில் இந்த ஆண்டு கார்த்திகை மாதம் தொடங்கிய நிலையில் முதலாம் வாரம் கடை ஞாயிறு விழாவானது தொடங்கப்பட்டது. அந்த வகையில் கார்த்திகை இரண்டாம் வார ஞாயிற்றுக்கிழமை கடை ஞாயிறு விழாவானது நடைபெறுகிறது. விழாவினையொட்டி மூலவர் கச்சபேஸ்வரருக்கும் சுத்தாம்பிகை அம்மையாருக்கும் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. டிட்வா புயல் முன்னெச்சரிக்கை காரணமாக மழை இருக்கக்கூடும் தெரிவிக்கப்பட்டிருந்ததால் குறைந்த அளவு பக்தர்கள் மட்டுமே நேர்த்திக்கடன் செலுத்தி வருகின்றனர். விழாவில் உள்ளூர் மக்கள் மட்டுமின்றி பல்வேறு மாவட்டங்களிலிருந்து பக்தர்கள் தங்கள் குடும்பத்துடன் வந்திருந்து அரிசி மாவினால் விளக்குகள் தயார் செய்து விநாயகர் மற்றும் கொடிமரம் அருகே அர்ச்சனைகள் மேற்கொண்டு அதன் பின் தீபம் ஏற்றி தலையில் வைத்து கோவில் பிரகாரங்களில் வலம் வந்து நேர்த்தி கடன் செலுத்தி நோய் தீர்க்க வேண்டுதலுடன் சிறுவர் முதல் பெரியவர் வரை வரிசையில் காத்திருந்து சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். மேலும் இந்த கடை ஞாயிறு விழாவையொட்டி திருக்கோவில் நிர்வாக தரப்பில் தண்ணீர் ஏற்பாடுகளும் முதியவர்கள் செல்ல ஏதுவாக சிறப்பு தரிசனங்கள் ஏற்பாடுகள் செய்யப்பட்டு பக்தர்களின் பாதுகாப்பு போலீசார் ஊர்காவல் படையினரும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்.